Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 14வது வசனம் 15வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேமே குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. ஆமென். பாருங்க, சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு. அப்ப ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கெம்பீரித்து பாட வேண்டும். இஸ்ரவேலை ஆர்ப்பரியுங்கள். அப்ப பாருங்க, எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு. முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல மகிழ்ந்து களி கூறணும். இப்ப கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஆக்கினைகளை அகற்றுகிறார், சத்துருக்களை விலக்குகிறார். அல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உங்கள் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இப்ப உங்கள் நடுவிலே தேவன் இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். இனி நீங்கள் தீங்கை காணாதிருப்பார். எந்த தீங்கும் காணாதபடி கர்த்தர் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆக்கினைகளை அகற்றுகிறார், உன் சத்துருக்களை விலக்குகிறார், உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களையும் விலக்குகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே, உங்கள் நடுவிலே இருக்கிறார். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. தீங்கை காணாதபடி கர்த்தர் உங்களை நடத்தி பெரிய காரியத்தை செய்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கெம்பீரித்து பாடுங்கள், ஆர்ப்பரியுங்கள் தேவனே. அல்லேலூயா. முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூருங்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா ஆக்கினைகளை நீக்கி சத்துருக்களை விலக்கி உங்களை காத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையில தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.